பல்வேறு அமைப்புகள் முன்னெடுக்கிற திட்டங்களை.
மாடுகளை களவெடுக்கிறது, கோழிகளை களவு.
நாங்கள் ஆன்மீக வலுவூட்டல் என்ற ஒரு கருப்பொருளிலே யாழ் நகரிலும் வலிகாம பிரதேசங்களிலும் வந்த அனை
ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால்
ரகசிய
இதுவரை நேரமும் மங்கள சுடி சமூகப்பட்ட பிரதிநிதிகளே.
මේ මත්ද්‍රව්‍ය නිවාරණ කමිටු නිර්මාණය කළ යුතු වෙනවා.
அதன்படி வலய கல்வி அலுவலர் கல்வி வலய அலுவலர்.
மிக முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், போலீஸ் திணைக்களமோ அல்லது முப்படைகளினுடைய அதிகாரிகளோ பொதுமக்களின் ஆதரவு இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. இது இதை பொது போதைப் பொருளை முற்றாக ஒழிப்பதற்கு பொதுமக்களினுடைய தகவல்கள்தான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த எல்லோரும் இணைந்தால் தான் இந்த போதைப் பொருளை வெற்றிகரமாக நமது நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்க முடியும். ஆகவே இது நாங்கள் மிக எல்லோரும் கவனம் எடுக்க வேண்டிய ஒன்று. நமது வருங்கால சந்ததியை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நமது நமது வருங்காலம் ஒரு ஒளிமயமாக வளர்வதற்கு, எதிர்கால சந்ததியினர் நல்ல வளங்களோடு வாழ்வதற்கு இந்த இந்த போதை ஒழிப்பு வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம்தான் இதை வெற்றிகரமாக அகற்ற முடியும். அந்த வகையில் அது மீது அது ஜனாதிபதியினுடைய அர்ப்பணிப்புடன் நாங்கள் எல்லோரும் இணைந்து செய்வதன் மூலம் இதை செய்ய முடியும். அந்த வகையில் இங்கு வந்து வருகை தந்திருக்கின்ற கௌரவ அமைச்சர் கௌரவ ஆனந்த விஜயபாலா அவர்களை நாங்கள் நன்றியுடன் வரவேற்றுக் கொண்டு,
විශේෂයෙන් අපි අද දින යොදාගත්තේ මත්ද්‍රව්‍ය නැත්නම් විෂ මත්ද්‍රව්‍ය මුලුප්පා දැමීම සඳහා වූ රටම එකට ජාතික මෙහෙයුමේ යාපන දිස්ත්‍රික් සභාව පිහිටුවීම සඳහා.
இன்றைய தினத்திலே நாங்கள் விஷ போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கான முழு நாடும் ஒன்றாக රටම එකට தேசிய செயற்பாட்டு நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் குழுக்களை யாழ்ப்பாண மாவட்ட குழுக்களை ஸ்தாபித்தல் நடவடிக்கையிலே இன்று கூடியுள்ளோம்.
මෙහි ප්‍රධාන අරමුණ තමා රටට එන මත්ද්‍රව්‍ය සැපයුම එක පැත්තකින් අඩාල කරන ගමන්ම මත්ද්‍රව්‍ය සඳහා තියෙන ඉල්ලුම වැළැක්වීම තමයි මේ ප්‍රධානම අරමුණ.
நாட்டிற்கு கொண்டு வரப்படுகின்ற போதைப் பொருட்களை தடுப்பதும் அதற்கான வளங்களை இல்லாதொழிப்பதும் தான் இதன் நோக்கம்.
ඒ අනුව ඒ අරමුණු කරගනිමින් දැනටමත් පොලිසිය සහ ත්‍රිවිධ හමුදාව මත්ද්‍රව්‍ය සැපයුම අඩාල කිරීම සඳහා ක්‍රියාමාර්ග ගනිමින් තිබෙනවා.
போதைப் பொருள் வளங்களுக்கு எதிராக முப்படைகளும் போலீசும் ஏற்கனவே நடவடிக்கைகளை செய்து வருகின்றனர்.
වර්තමානයේ වන විට මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය ඉතාම බරපතල තත්ත්වයක් දක්වා ගෙනවිත් තියෙනවා.
தற்போது இந்த போதைப் பொருளின் பரவலாக்கல் மிகவும் ஒரு ஆபத்தான கட்டம் வரை வந்துள்ளது.
මේ තත්ත්වය තුළ පොලිසියට ත්‍රිවිධ හමුදාවට පමණක් මේ ව්‍යසනය වැළැක්වීම අමාරුයි.
ඒ නිසා සමස්ත රටවැසියාගේම සහාය අවශ්‍ය අවස්ථාවක තමයි මෙම ව්‍යාපාරය ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
இதை போலீசும் முப்படைகளும் மட்டும் இதை ஒழிக்க முடியாது, மொத்த மக்களுமாக சேர்ந்துதான் இதை இல்லாத வைக்க முடியும்.
මේ වැඩපිළිවෙල අනුව ගරු ජනාධිපතිතුමා ප්‍රධානත්වයෙන් ජාතික සභාවක් මේ වෙනුවෙන් පිහිටවලා තියෙනවා.
கௌரவ அருமையதகு ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் இதற்காக தேசிய சபை ஒன்று ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளது.
දෙවෙනි මට්ටම තමා දිස්ත්‍රික් මට්ටම. දිස්ත්‍රික් විසිපහම පදනම් කරගෙන දිස්ත්‍රික් සභාව පිහිටවනවා. අද දිනේ පිහිටවන්නේ යාපනයේ දිස්ත්‍රික් සභාව.
அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக இருபத்தைந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கும் இதற்கான மாவட்ட சபை, மாவட்ட செயற்பாடு சபை அமைக்கப்படும். அதனை தொடக்க இதுதான் இன்று இந்த யாழ்ப்பாணத்திலே அந்த குழுக்களை ஸ்தாபிக்கும் அந்த கூட்டம் இங்கே நடைபெறுகின்றது.
මෙම දිස්ත්‍රික් සභාවේ සභාපතිවරයා වන්නේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවේ සභාපති.
இதன் தலைவராக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்கள் இருப்பார்.
මේ සඳහා සමාජිකත්වය ආණ්ඩුකාරතුමන්, දිස්ත්‍රික් ලේකම්තුමන්, පළාත් සභාවේ ප්‍රධාන ලේකම්තුමිය, ඒ වගේම අපේ ගෞරවනීය සියලුම ආගම්වල නායකතුමන්ලා, ඒ වගේම නියෝජ්‍ය ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පතිතුමා, නියෝජ්‍ය පොලිස්පතිතුමා, ඒ වගේම ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිවරු, ඒ වගේම පළාත් ලේකම්වරු ඇතුළු මේ ක්ෂේත්‍රයට අදාළ සියලු දෙනාගේ දායකත්වය, නිත්‍ය සමාජිකත්වය මේ සභාවට ලැබෙනවා.
இதற்கான நிரந்தர உறுப்பினராக மாவட்ட செயலாளர் மற்றும் ஆளுநர் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், போலீஸ் அதிகாரி, சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட நீங்கள் அந்த பொறுப்புக்குரிய அனைவருமே இதன் பிரதிநிதிகளாக இருப்பார்கள்.
මේ වැඩපිළිවෙල යටතේ දෙවෙනි ලෙවල් එක නැත්තම් මට්ටම තමයි දිස්ත්‍රික් සභාව. තුන්වෙනි
இதன் இந்த வேலை திட்டத்தின் கீழ் இரண்டாவது கட்டம்தான் இந்த மாவட்ட மாவட்ட குழுக்கள்.
තුන්වෙනි මට්ටම තමයි ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස මට්ටම.
மூன்றாம் கட்டமாக பிரதேச குழுக்கள் அமைக்கப்படும்.
ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය පදනම් කරගනිමින් ප්‍රාදේශීය මත්ද්‍රව්‍ය නිවාරණ සභාවක් පිහිටවනවා.
பிரதேச செயலக பிரிவுகளை உள்ளடக்கிக் கொண்டு அந்த பிரதேச மட்ட போதைப்பொருள் ஒழிப்பு குழுக்கள் அமைக்கப்படும்.
ඒ සභාපතිවරයා ප්‍රාදේශීය සංවර්ධන කමිටුවේ සභාපතිවරයා.
அதன் தலைவராக பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் காணப்படுவார்.
ප්‍රාදේශීය මට්ටමේ ප්‍රාදේශීය ලේකම්වරයා ඇතුළු ප්‍රාදේශීය මට්ටමේ නිලධාරීන් ඒකට වෙනවා.
பிரதேச செயலாளர் உட்பட அந்த பிரதேச மட்ட அலுவலர்கள் அதனுடன் தொடர்பு கொள்வார்கள்.
පොලිස් ස්ථානාධිපතිවරයා, පොලිස් සහකාර පොලිස් අධිකාරිවරයා ඒ සභාවට සම්බන්ධ වෙනවා.
அந்த சபைக்கு போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியும் உதவி போலீஸ் அதிகாரி அவர்களும் அதிலே சம்மந்தப்படுவார்கள்.
අනිකුත් ආයතනවල ප්‍රාදේශීය මට්ටමේ නිලධාරීන් සහ
பிரின்சிபல் சொன்னாரோ வெளியில் சொல்லாது, சத்தம் கூடாது, ஏன்னா போலீஸிடம் மானம் போயிடும். அது பல தடவை சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நான் ஸ்கூலோட பேரை சொல்லலை. நான் ஏன்னா ஸ்கூல் பிள்ளைகள் படிக்குதுன்ட்டு நான் பா வேறு எதுவும் இல்லை. சரியா? அதுக்கு பிறகு நான் அவரை சந்திச்சு கதைச்சும் இருக்கு. சரியா? இந்த மாதிரி விளையாட்டு இனி என்ன வேண்டாம். சரியா? அப்ப அப்ப நான் சொல்ல வரட்ட இந்த மாதிரியான சம்பவம் நிறைய இருக்கு. அதான் நம்மளோட ஆனந்த விஜயபால் சொன்னார். என்ன கேட்டாலும் எங்களோட குடும்பங்களையும் இருக்கு. குடும்பங்களை குடிச்சாலும் குடிக்கலன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இருந்து சரி பியர் குடிக்கிறான்னு இல்லை, நான் குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் பியர்ல நம்ப ஒன்னா இருப்பாங்க. அப்ப அந்த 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 பாணியில ஆன ஒரு பிரச்சனை எங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. அப்ப அதனால வேண்டி நமக்கு இன்றைக்கு நம்ம தேடி பார்த்தோமா இருந்தா முழு நாடு ரீதியாக பார்த்தால் எங்களுக்கு ஆபத்தான நிலைமை இருக்குது. யாழ்ப்பாணத்தை பாருங்க. இன்னைக்கு இது நம்ம கூடுறது வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கான அமைப்பு. இதுல இங்க இருக்கின்ற அவ்வளவு பேர் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஆகும். இதில் பல்வேறு அமைப்புகள் இருக்குமோ அனைத்து அமைப்புகளும் பொறுப்பு கூற வேண்டியிருக்கு. இங்கே போலீசார், ராணுவமா, மத தலைவர்களா யாரையும் விட்டு வைக்க போறது தெரியும். எனக்கு தெரியும், இங்க இருந்தார் ஒரு ஃபாதர் ஒருத்தர், ஃபாதரோட மகனும் இந்த வரைக்கும் வெளியில யாருக்கும் தெரியாது. சரியா? இன்னொரு டாக்டர், பிரபலியமான டாக்டர், அந்த மகனை சிங்கப்பூருக்கு அனுப்பி ட்ரீட்மெண்ட் செய்து இங்க கொண்டு ரூம்ல பூட்டி வச்சு கொண்டிருக்கான். இன்னொரு டாக்டரோட மகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். என்கிட்ட நீங்களாம் உங்களுக்கு ஃபேமிலி ரிலேஷனாகவும் இருக்கு, அல்லது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கு. அப்ப அப்ப இப்படியாப்பட்ட நிலைமை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்மள நெருங்கி வந்து கொண்டு. இதில் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த என்ன ஜெர்மன்ல இருக்க நாஜி படைகள் என்ன மற்ற ஆட்களை கொண்டு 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 போய் பக்கத்து வீடு தான் அல்லது அந்த கிராமம் தானே, அந்த கிராமத்துல கடத்திட்டு போட்டான். அப்படி பக்கத்து வீட்டையும் கடத்திட்டு போட்டான். கடைசி நேரத்துல சண்டை வீட்டுக்கு வர வரைக்கும் சத்தம் போடுறதுக்கு யாரும் இல்லை, உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. அது மாதிரி இந்த போதைப் பொருள் என்பது வந்திருக்கின்ற போதைப் பொருள் எனக்கு டாக்டருக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு என்ன விட இங்கே இருக்கின்ற கல்வியாளர்கள் நன்றாக தெரியும், அங்கே இருக்கின்ற டிஎஸ் மார்களுக்கு நன்றாக தெரியும். இந்த நச்சு போதைப் பொருள்ல போதைப் பொருள் ஒன்று இருக்குது.
கண்டுகொள்ள முடியாது. அவன் குடிச்சிருக்கானா குடிக்கலையா, போதை பாவிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியவே தெரியாது. அப்ப அந்த வகையான போதை வந்து இன்னைக்கு எங்களுடைய இளைஞர் சமுதாயம் அல்லது எங்களுடைய மாணவர்கள் மறந்துடாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பிள்ளைகள் இருக்குது நமக்கு. அப்ப அந்த பிள்ளைகளை இலக்கு வச்சு இன்றைக்கு இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்காங்க. மறந்துடாங்க, நாளைக்கு நம்மட பிள்ளை அதுக்கு சிக்காது அப்படின்ட்டு மாத்திரம் நினைக்காது. பல்வேறு வழிகள்.
பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே இந்த போதைப்பொருள் எதிர்ப்பான ஒரு விழிப்புணர்வு என்ற அந்த பெயரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்பாமல், நாங்கள் ஆன்மீக வலுவூட்டல் என்ற ஒரு கருப்பொருளிலே யாழ் நகரிலும் வலிகாம பிரதேசங்களிலும் உள்ள அனைத்து பாடசாலையிலும் அந்தந்த அதிபர்களுக்கூடாக அனுமதியை பெற்று
මත්ද්‍රව්‍යයට එරෙහිව
மாடுகளை களவெடுக்கிறது, கோழிகளை களவெடுக்கிறது, ஆடுகளை களவெடுக்கிறது போன்ற செயற்பாடுகள் மிகப்பெரிய அளவில் இங்கே இருக்குது. இருக்கிறதால எங்களோட பொருளாதாரங்களுக்கு ஏற்படுற மிகப்பெரிய அழிவுகளை வந்து நாங்கள் சமாளிக்க இயலாமல், உதாரணத்துக்கு கால்நடை வளர்ப்பு சார்ந்த முயற்சிகளை நாங்கள் கைவிடுற நிலைகளுக்கு தள்ளப்படுறோம்.
අපගේ මේ උත්සාහයන් සියල්ලක්ම බැංකුවෙන් ණය අරගෙන අපි කරගෙන යන්නේ මේ මෙවැනි කටයුතු නිසා ඒවා ඉතාමත් පිරිහීමේ තත්ත්වයට පත් වෙනවා.
இந்த கால்நடை களவுகள் வந்து தீவகத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்குது.
දූපත්
அதே நேரம் இங்கே ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இங்கு
රහස්‍යභාවය රැකගත යුතුයි.
எங்களுடைய சில பயனாளிகள் சொல்லியிருக்கிறார்கள், சில விடயங்கள் நாங்கள் அதற்கான கருத்துக்களை முன்வைக்கப்படும் பொழுது அவை வெளியே வெளியே கொண்டு வரப்படுவதாலே பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிறதா?
දැන් සමහර
நாங்கள் நாட்டுக்குள்ள போதை வந்த பிறகு பாடசாலை மாணவர்கள் மத்தியில பல்வேறு அமைப்புகள் முன்னெடுக்கிற திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா நாட்டுக்குள்ள இந்த போதை வரைக்கும் முதல் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, அந்த நிகழ்ச்சி திட்டம் என்னன்றதை அரசாங்கம் எங்களுக்கு சொல்லணும். நாங்கள் வரவேற்கிறோம்.